ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈசப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்று உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு உறவிற்காக அவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் தங்கமே. அந்த உறவு உன் வாழ்க்கையில் வந்தால் நல்லது நடக்குமா அல்லது கெட்டது நடக்குமா என்று யோசனையோடே நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா. உன் அப்பன் நான் சொல்கின்றேன், இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. இப்பொழுது எந்த உறவை நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த உறவு உன் வாழ்க்கையில் முக்கியமான உறவு என் தங்கமே. அவருடைய நல்ல குணமும் நல்ல செயலும் நல்ல பண்பான குணமும் மனிதனாகவே இருக்கின்றார் என் குழந்தையே. நல்ல பண்பு கொண்ட மனிதனாகவே அவர் இருக்கின்றார் என் தங்க குழந்தையே. நீ யாரை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ அந்த உறவு நிச்சயம் உனக்கென உறவாகும் என் குழந்தையே. அவர் உன்னை தேடியும் வருவார் என் தங்கமே. உனக்காக இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட உறவுதான் அவர் என் தங்கமே. உன்னை தேடி வரப்போகின்றார் என் தங்கமே. உன் வீட்டின் வாசலில் உனக்கென்று தவம் இருக்கப் போகின்றார் என் தங்கமே. அந்த உறவு உன் வாழ்க்கையில் மிகவும் நல்ல உறவாகவே இருக்கப் போகின்றார் என் தங்கமே. அந்த உறவு உன் வாழ்க்கையில் வந்த பிறகு நீ மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் கஷ்டங்கள் இல்லாத நல்ல வாழ்க்கையுமே காணப்போகின்றாய் என் தங்கமே. அவ்வளவு சிறப்பான குணம் படைத்த நல்ல மனிதர் அவர் என் குழந்தையே. என் பிள்ளையே, அவரை நீ நீ விட்டு விடாதே என் குழந்தையே. இந்த உலகத்தில் நல்ல குணம், நல்ல செயல், இந்த ஒரு தீய பழக்கங்களும் இல்லாத மனிதர்களை பார்ப்பதே அரிதாக இருக்கின்றது. ஆனால் இந்த தீய குணங்கள் எல்லாம் நீங்கி நல்ல குணம் படைத்த உன் துணை உனக்கென்று இருக்கின்றார் என் தங்கமே. நீ அவரை என்றும் கைவிட்டு விடாதே. நீ காத்திருக்கும் உறவிடம் இது எல்லாம் நல்லபடியாக இருக்கின்றது. நல்ல குணங்கள் நிறைந்த மனிதனாகவே இருக்கின்றார் என் தங்கமே. அதனால் அவரை எந்த காரணத்திற்காகவும் எதற்காகவும் விட்டுவிடாதே என் தங்கமே. உனக்கென்று பிறந்த அவரை நீ ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. உனக்காக அவர் காத்திருக்கின்றாய். உன்னை உயிருக்கு உயிராக நேசிக்கின்றார் என் தங்கமே. உனக்கு ஒரு சிறு பிரச்சனை என்றால் கூட அவர் பதறி விடுகின்றார் என் குழந்தையே. ஒரு ஒழுக்கத்தின் சிறந்த உத்தம மனிதனாகவே இருக்கின்றார் என் தங்கமே. உன்மேல் பாசம் இருக்கின்றது, மற்றபடி கெட்ட பழக்கங்கின்றி நல்ல மனிதனாகவே இருக்கின்றார் என் தங்கமே. இந்த மனிதன் உனக்காக உன் கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் புரிந்து நல் நடந்து கொள்ளக்கூடியவர்தான் என் தங்கமே. அதனால் நீ எதிர்பார்த்து காத்திருந்த உறவே நன்மை நிறைந்த மனமும் செயலும் அனைத்தையும் உன் அப்பன் நான் பார்த்து அறிந்து உன்னிடத்தில் கூறிவிட்டேன். உன் மனதில் இருக்கும் அந்த உறவு உத்தமமான மனிதர் ஆகுவார் என் தங்கமே. நிச்சயம் இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த நிமிடம் நீ என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது அத்தனையுமே நான் நடத்தி கொடுக்க போகின்றேன். உனக்கு மிகப்பெரிய மனமகிழ்ச்சியை கிடைக்க வைக்கப் போகின்றேன் என் குழந்தையே. நான் உன் அருகிலேயே இருக்கப் போகின்றேன் என் தங்க குழந்தையே. உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனையும் நான் உன் அருகில் இருந்து பார்க்க வேண்டும் என்று ஆசையுடன் இருக்கின்றேன் என் குழந்தையே. எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம். அதை பெரிதாக நினைத்து வருத்தப்படாதே என் தங்கமே. இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம் ஏற்பட போகின்றது என் குழந்தையே. அவர் தென்றலை போன்று வந்து உன் கா வாழ்க்கையில் வசந்தத்தை கொடுக்க போகின்றார் என் தங்கமே. இனி உனக்கு நடக்கும் எல்லாமே நன்மையாகவே முடியும். நன்மையில் ஆரம்பித்து நன்மையிலே முடிய போகின்றது என் குழந்தையே. வெற்றி புகழ் எல்லாமே உனக்கு வந்து குவியும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. உன் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருக்கின்றார். நிச்சயமான உன்னை தேடி வருகின்றார் என் பிள்ளையே. உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். உன் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கின்றார் என் தங்கமே. ஒரு நாள் உன்னை விட்டுவிடக்கூடாது என்ற எண்ணம் அவருக்கும் கிடையாது. நீ நேசிக்கின்ற அதே அளவிற்கு அவரும் உன்னை நேசித்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. உண்மையான அன்பு நாளுக்கு நாள் உன்மேல் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது அவருக்கு. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ நினைக்கும்படியான ஒரு மனிதன் அவர் கிடையாது. நீ நினைப்பதற்கு பல மடங்கு மேம்பட்ட மனிதராகவே இருக்கின்றார் என் தங்கமே. அவர் மிகவும் நல்லவர். அவரை விற்று வேற யாரையும் நீ மணந்து கொள்ளக்கூடாது என் தங்கமே. அவர் உனக்கென்று படைக்கப்பட்டிருக்கின்றார். அவரை தவிர்த்து விடாதே என் குழந்தையே. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் உறவு நல்லது மட்டும்தான் என் குழந்தையே. அது நல்ல நல்ல விதமான பிள்ளையாகவும் எந்த பிரச்சனையும் அவருக்கு கிடையாது. நீ பயப்படும்படியான ஒரு மனிதர் அவர் கிடையாது. நீ பயப்படும்படி ஒன்றும் நடக்காது என் குழந்தையே. அவர் மிக நல்லவர் என் தங்கமே. அவருக்காக காத்திருந்தது உனக்கு நன்மையை ஏற்படுத்த இருக்கின்றது. அதனால் உனக்கு ஒரு இழப்பும் கிடையாது என் குழந்தையே. அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு துளி கூட தவறாக சொல்லிவிட யாராலும் முடியாது என் குழந்தையே. ஏனென்றால் அவரிடம் ஒரு குறைகளும் இன்றி முழு மனிதனாக நன்மையாகவே நிறைந்து இருக்கின்றார் என் தங்கமே. அவர் நன்மையில் நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் நல்ல செயல்களையும் செய்யக்கூடியவர் என் குழந்தையே. இரக்க குணம் உடையவர் என் தங்கமே. அவர் உண்மையில் சிறந்த மனிதர் என் தங்கமே. உன் அப்பன் அதையெல்லாம் ஆராய்ந்து அறிந்துதான் உன்னிடம் நான் வந்து சொல்கின்றேன். நீ இதை தவிர்த்து விடாதே என் தங்கமே. அவருக்காக நீ காத்திருந்த ஒவ்வொரு நாட்களும் வீணாகுவது கிடையாது. ஏனென்றால் அது உனக்கான பலனாக உன்னிடமே வந்து சேரப்போகின்றது. நீ நேசிக்கும் அளவை விட அவர் உன்னை அதிகமாகவே நேசித்து உன்மேல் அதிகமான பாசத்தை வைத்திருக்கின்றார் என் தங்கமே. அவர் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்ற இடத்தில் அவர் உன்னை வைத்திருக்கின்றார் என் தங்கமே. இப்பேற்பட்ட மனிதனை நீ ஒரு காரணத்திற்காகவும் விட்டு விடாதே. இவருக்காக காத்திருந்தது நல்லதே என் குழந்தையே. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. ஓம் என்னை படைத்த எம்பெருமானே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.